දැන් මේ විවාදය සම්බන්ධයෙන් සුප්‍රීම කෝට් එකේ නඩු නවයක් මේ වෙනකොටත් යනවා.
இந்த விவாதம் தொடர்பில் உச்சநீதிமன்றில் ஒன்பது வழக்குகள் தற்போது நிலுவையில் உள்ளன.
ප්‍රධාන කටයුතු වලට ගියාට
பிரதான
ගරු
පස්සේ ඔබතුමාගෙන් ප්‍රශ්න
செயற்பாடுகளுக்கு சென்றதன்
මන්ත්‍රීතුමා ඒක නෑ,
අහලා වැඩක් වෙන්නේ නැහැ.
பின்னர் கேள்வி எழுப்பி பயனில்லை.
ඔබතුමාට අදාළ වෙන්නේ නෑ. ගරු මන්ත්‍රීතුමා ඒක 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 නෑ.
ගරු කතානායකතුමනි, මේක ඔබතුමාට අදාළ ප්‍රශ්න.
ගරු මන්ත්‍රීතුමා මට තියෙන අදාළ ප්‍රශ්නයක් මගේ තියෙන රාමුව තුළට මම ක්‍රියාත්මක කළා. ගරු මන්ත්‍රීතුමා මම දන්නවා.
කියවන්නකෝ, රීති ප්‍රශ්නේ කියවලා කතා කරමු.
ඔව්. ගරු මන්ත්‍රීතුමා මම දන්නවා ඒ කාරණා.
හරි, ඔබතුමා දන්නවනම් ස්ථාවර නියෝග අනූ එක F ඉංග්‍රීසියෙන් නම් අනූ එක E සිංහලෙන් නම් මේ මෙවැනි කාරණයක් ඔබතුමා
ඔව්. ඔව්. මම සිංහලත් දන්නවා ඉංග්‍රීසි දන්නවා ගරු මන්ත්‍රීතුමා.
உங்களுக்கு இரண்டு மொழிகளும் தெரியும் என எனக்கு தெரியும். நினைவூட்டுவதற்காக தெரிவித்தேன். இந்த விவாதத்தை நடத்துவதன் ஊடாக நீதிமன்ற செயற்பாடுகளுக்கு பாதிப்பு ஏற்படாது என்பது தொடர்பில் நீங்கள் திருப்தி அடைய வேண்டும்.
මන්ත්‍රීතුමා මේ ගැන සලකලා බලලා මේ ගැන කියවලා තමා මේ අදාළ මෝෂන් එක ඉදිරිපත් කිරීම සඳහා කටයුතු කරලා තියෙන්නේ.
உறுப்பினர் அவர்களே, இது தொடர்பில் கவனத்தில் கொள்ளப்பட்டு அது தொடர்பில் வாசித்தறிந்து உரிய யோசனையை சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
අංක පහ දරන නිලධාරියන් ඉවත් කිරීමේ කාර්ය පරිපාටය පනතේ දාහත් වන වගන්ති ප්‍රකාරව පොලිස්පති ටී එම් ඩබ්ලිව් දේශබන්දු තෙන්නකෝන් මහතා පොලිස්පති ධුරයෙන් ඉවත් කිරීම පිණිස වූ යෝජනා සම්මතය යෝජනාව මම ඉදිරිපත් කරමි.
ஐந்தாம் இலக்க அதிகாரிகளை பதவி நீக்கம் செய்யும் சட்டமூலத்தின் பதினான்காம் சரத்துக்கமைய போலீஸ் மா அதிபர் டி எம் டபிள்யூ தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான யோசனையை நான் முன்வைத்திருந்தேன். போலீஸ் மா அதிபர் டி எம் டபிள்யூ தேசபந்து தென்னக்கோன் பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்ற யோசனை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
පොලිස්පති ටී එම් ඩබ්ලිව් දේශබන්දු තෙන්නකෝන් මහතා පොලිස්පති ධුරයෙන් ඉවත් කරනු ලැබිය යුතුයයි මෙම පාර්ලිමේන්තුව යෝජනා සම්මත කරනු ලබයි.
පාර්ලිමේන්තු ඉතිහාසයේ පළමුවෙනි වතාවට තමා පනත යටතේ පොලිස්පති වැනි ධූරයක කටයුතු කළ පුද්ගලයෙක් ඔහුගේ විෂමාචාර ක්‍රියා හේතුවෙන් යෝජනාවක් අනුව ඔහුව ඉවත් කිරීම සඳහා සභා සම්මතයක් අද ලබා ගන්න කටයුතු කරන්නේ.
பாராளுமன்ற வரலாற்றில் முதன்முறையாக இந்த சட்டமூலத்தின் கீழ் போலீஸ் மா அதிபர் போன்ற பதவி வகித்த நபரொருவர் அவரது முறையற்ற செயல்பாடுகளினால் யோசனை முன்வைக்கப்பட்டு பணிநீக்கம் செய்யப்படுவதற்கான சபையின் அனுமதி பெறப்படுகிறது. சட்ட கட்டளைகளுக்கு அமைய வெளிப்படையாகவும் முறையாகவும் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய இந்த விசாரணைகளை நாம் குறிப்பிட முடியும்.
මේ පනතේ සියලු විධිවිධාන අනුගමනය කරමින් විධිමත්ව විනිවිදභාවයෙන් සිදු කළ විමර්ශනයක් හැටියට අපි මෙම විමර්ශනය හඳුන්වා දෙන්න පුළුවන්.
போத்தல ஜயந்த கடத்தப்பட்டு சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் குறித்து உரிய வகையில் விசாரணைகளை முன்னெடுக்காமை, முறைப்பாடுகளை பதிவு செய்யும் போது அழுத்தங்களை பிரயோகித்தமை தொடர்பிலும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது.
කෝතල ජයන්ත මහතා පැහැරගෙන ගොස් වධ හිංසා කිරීමේ සිදුවීමේ විමර්ශන නිසි ලෙස සිදු නොකිරීම සහ පැමිණිල්ල සටහන් කර ගැනීමේදී බලපෑම් කිරීම සම්බන්ධයෙන් ඔහුට චෝදනා එල්ල වී තිබෙනවා.
தேசபந்து தென்னக்கோன் நுகேகொட பகுதிக்கு பொறுப்பான குற்ற விசாரணை பொறுப்பதிகாரியாக செயற்பட்ட காலப்பகுதியில் நபரொருவரை சித்திரவதைக்குட்படுத்திய சம்பவம் தொடர்பாக எஸ் சி எஃப் ஆர் நூற்று ஏழின் கீழ் இரண்டாயிரத்தி பதினொன்று இலக்க அடிப்படை உரிமை வழக்கின் தீர்ப்பு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதி உச்சநீதிமன்றத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ளது.
දේශබන්දු තෙන්නකෝන් මහතා නුගේගොඩ කොට්ටාස භාර අපරාධ නිලධාරියා ලෙස කටයුතු කළ සමයේ පුද්ගලයාට වද හිංසා කිරීම සම්බන්ධයෙන් වන S C F R එකසිය හත අලවියක් දෙදහස් එකොළහ දරන මූලික අයිතිවාසිකම් නඩුවේ තීන්දුව දෙදහස් විසිතුනේ සැප්තැම්බර් එකොළොස් වෙනිදා ශ්‍රේෂ්ඨාධිකරණය ප්‍රකාශයට පත් කළා.
කිසිම ගැටලුවක් නැහැ. ඒ යෝජනාවත් එක්ක අපි ඉන්නේ.
எவ்வித பிரச்சனைகளும் இல்லை. அந்த யோசனைகளுக்கு இணங்குகிறோம். போராட்டக்காரர்கள் மீது தாக்குதல் நடத்தியமை தொடர்பில் அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக தாக்குதலுக்கு உள்ளானவர்கள் வழக்கு தாக்கல் செய்தவர்கள் தொடர்ந்தும் நீதிமன்றத்துக்கு செல்கிறார்கள். அவர்களை விடுவிக்க எவ்வித அரசியல் தீர்மானமும் பெறப்படவில்லை. அவரை வழிநடத்திய அரசியல் அதிகாரம் உங்களால் விடுவிக்கப்பட்டுள்ளது.
තමුන්නාන්සේලා නිදහස් කරලා තියෙනවා.
ඉතින් පැහැදිලි. අද විවාදය තියෙන්නේ දේශබන්දු කරපු විසමාචාර සහ අකරණීයතා ගැන කතා කරන්නේ.
தெளிவான விடயம் என்னவென்றால், இன்று தேசபந்து தென்னக்கோன் மேற்கொண்ட முறைகேடுகள் மற்றும் துஷ்பிரயோகம் தொடர்பில்தான் கதைக்கின்றோம்.
එයාගේ පිටිපස්සේ හිටපු දේශපාලකයෝ කවුද? කලින් හිටපු රනිල් රාජපක්ෂ ආණ්ඩුව, ගෝඨාභය ආණ්ඩුව.
அவருக்கு பின்னால் இருந்த அரசியல்வாதிகள் யார்?
මිනිස්සු කතා කරලා රනිල් වික්‍රමසිංහ එළියට බැස්සුවා මේ පාර්ලිමේන්තුව තුල.
ஏற்கனவே இருந்த ரணில் ராஜபக்ஷ அரசாங்கம், கோட்டாபய ராஜபக்ஷ அரசாங்கம்.
ගෝඨාභය නෑ දැන්. මහින්ද රාජපක්ෂ මහත්තයා නෑ දැන්.
மக்கள் அது தொடர்பில் சிந்தித்து இந்த பாராளுமன்றத்தில் ஒரே ஒரு உறுப்பினரை மாத்திரம் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கினார்கள்.
ඒ කියන්නේ මොකද්ද? ජනතාව කතා කරලා ඒගොල්ලෝ ගෙදර යවලා ඉවරයි. නීති විධානාධිපති කියන්නේ මොකක්ද? සුදු වෑන් එකේ කියලා මිනිස්සු උස්සලා යන එකද?
கோட்டாபய தற்போது இல்லை, மஹிந்த ராஜபக்சவும் இப்போது இல்லை.
එහෙම නැත්නම් ටග්ස්ලා දාලා උන්ට පඩි බාන එකද?
மக்கள் கதைத்து அவர்களை வீட்டுக்கு அனுப்பியுள்ளார்கள்.
බය කරන එකද? මේ පොලිස්පති කෙනෙක් ඉම්පීච් කරන්න.
சட்ட இறையாண்மை என்பது என்ன?
We follow the rule of law.
வெள்ளை வேனில் சென்று ஆட்களை கடத்துவதா, அச்சுறுத்துவதா, அவர்களை தாக்குவதா?
We follow the provisions of the constitution. සමහරවිට සහයෝගය දෙන කට්ටිය කියනවා ඔවුන්ට තුනෙන් දෙකක් තියෙනවනේ.
இந்த போலீஸ் மா அதிபர் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்க நாம் சட்டத்திட்டங்களை மதித்தோம்.
ඇයි අතගගා ඉන්නේ? මේක ගාලා දාලා ඉවරයක් කරන්න ඕනේ.
நாங்கள் அரசியலமைப்பை பின்பற்றினோம்.
අන්න ඒ ක්‍රමේ වැරදි. බලයේ තියෙන කට්ටිය එහෙම කරා.
எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் சிலர் கூறுகிறார்கள், மூன்றில் இரண்டு பெரும்பான்மை உள்ளதல்லவா, ஏன் தடுமாறிக்கொண்டிருக்கிறீர்கள், வெளியேற்ற முடியும் என்று குறிப்பிடுங்கள்.
මෙම ස්ථානයට මේ රටේ හිටපු චීෆ් ජස්ටිස්ලා ගෙනල්ලා සලකපු විදිය අපි දැකලා තිබෙනවා. It is not our weakness that we follow the law.
அந்த முறை தவறானது.
අපි නීතිය ක්‍රියාත්මක කරන්නේ නැහැයි කියලා සමහර විපක්ෂයේ සුළු කොමිසාදී අර
அதிகாரத்தில் இருந்தவர்கள் அவ்வாறு மேற்கொண்டார்கள். இந்த இடத்தில் இந்த நாட்டு பிரதம நீதியரசராக இருந்தவர்களை கொண்டு வந்து செயற்படுத்திய விதத்தை நாம் பார்த்தோம். அது எங்களது பலவீனம் அல்ல. நாம் சட்டத்தை பின்பற்றுகிறோம். நாம் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில்லை என எதிர்க்கட்சியினர் சிலர் குறிப்பிடுகிறார்கள். யுக்தியே எனும் செயற்பாடு ஊடாக கண்காட்சி மாத்திரமே இடம்பெற்றதென்று எங்களுக்கு தெரியும். அதனூடாக அப்பாவிகள் சிலருக்கு பாதிப்பு ஏற்பட்டது. அவை தொடர்பில் பெரும் எண்ணிக்கையிலான முறைப்பாடு எமக்கு கிடைக்கப்பெற்று வருகிறது.
මැරෙන්න අය කෑ ගහන කට්ටිය කියනවා. බඩ වෙලිච්ච බැටළුවෝ කට්ටිය කියනවා.
அவற்றை கவனத்தில் கொண்டு அவர்களுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுப்போம்.
යුක්තිය මෙහෙම අපි දන්නවා මාධ්‍ය සංදර්ශනයක් විතරයි. එයින් අහිංසක පුද්ගලයන්ට සෑහෙන හානියක් වුණා.
வரலாற்றில் முதன்முறையாக போலீஸ் மா அதிபர் ஒருவர் போலீசாருக்கு பயந்து ஒளிந்து கொண்டார்.
ඒ සම්බන්ධයෙන් පැමිණිලි රාශියක් දැන් ලැබෙමින් පවතිනවා. ඒ සියල්ලම විමර්ශනය කරමින් ඔහුට සහන දෙන්න දැන් සලකනවා.
அதற்கு காரணம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சியில் உள்ளமையே.
මං හිතන්නේ ඉතිහාසයේ පළවෙනි පාරට පොලිස්පති කෙනෙක් පොලිසියට බය හැංගුනේ. ඒකට හේතුව තමයි ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුවක් තියෙන එක.
පොලිස්පති ටී එම් ඩබ්ලිව් දේශබන්දු තෙන්නකෝන් මහතා පොලිස්පති ධූරයෙන් ඉවත් කිරීම පිණිස වූ යෝජනා සම්මතය සම්බන්ධයෙන් එකී පනතේ දහඅට වන වගන්ති ප්‍රකාරව සභාවේ ඡන්දය විමසීම. යෝජනා සම්මතය සම්මත කිරීමට පක්ෂ මන්ත්‍රීවරයන් කොළ පැහැති බොත්තමත්, විරුද්ධ මන්ත්‍රීවරයන් රතු පැහැති බොත්තමත්, ඡන්දය දීමෙන් වැළකී සිටින මන්ත්‍රීවරයන් කහ පැහැති බොත්තමත් භාවිතා කර ඡන්දය ප්‍රකාශ කළ හැකිය. හරි. අද දින න්‍යාය පත්‍රයේ විෂය අංක එක සම්මත කිරීමට පක්ෂව ඡන්ද එකසිය හැත්තෑ හතක්ද විරුද්ධව ඡන්ද බිංදුවක්ද ලැබී ඇත. ඡන්දය දීමෙන් වැළකී සිටි සංඛ්‍යාව එකකි. පොලිස්පති ටී එම් ඩබ්ලිව් දේශබන්දු තෙන්නකෝන් මහතා පොලිස්පති ධූරයෙන් ඉවත් කිරීම පිණිස වූ යෝජනා සම්මතය වැඩි ඡන්ද එකසිය හැත්තෑ හතකින් නොපැමිණි මන්ත්‍රීවරයන්ගේ මන්ත්‍රීවරයන්ද ඇතුළුව මුළු මන්ත්‍රීවරයන් සංඛ්‍යාවෙන් බහුතරයක් මන්ත්‍රීවරයන්ගේ ඡන්දයෙන් සම්මත වූ බව මෙම සභාවට දන්වනු කැමැත්තෙමි.
இந்நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் யோசனைக்கு ஆதரவாக வாக்களித்ததோடு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் வாக்களிக்கவில்லை. sri lanka பொதுஜன பெரமுனவின் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் வாக்களிப்பின் போது பாராளுமன்ற சபா மண்டபத்திற்குள் இருக்கவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தியின் பெரும்பான்மையான உறுப்பினர்கள் வாக்கெடுப்பின் போது பாராளுமன்ற சபா மண்டபத்திலிருந்து வெளியேறி சென்றமை குறிப்பிடத்தக்கது.